அதிர்ஷ்டத்தின் வடிவம் உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு, வாழ்க்கையின் பாரம்பரியம் உங்கள் நட்சத்திரத்தின் உடனான லயம். இது ஒரு ஸ்ரீ சகஜோ சில்க்ஸின் பிரம்மாண்ட உன்னத படைப்பு. இந்த பட்டுப்புடவையை நான் உருவாக்கியதின் நோக்கம் என்னவென்றால், ஒரு மனிதன் நட்சத்திரத்தோடு பிறக்கிறான், திதியோடு இறக்கிறான். இதனுடைய தாத்பரியம் என்னவென்றால், ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை நட்சத்திரம் என்னவென்றுதான் கேட்பார்கள். ஆனால் ஓர் வீட்டிலே ஓர் மூதாதையர் இறந்துவிட்டால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் திதி கொடுத்தாயா என்று கேட்பார்கள். தூய தமிழில் திதி என்றால் தேதி என்று பொருள். நட்சத்திரம் என்பது அந்த வானமண்டலத்தில் உள்ள அந்த நட்சத்திரத்தின் ஒளியோடு ஒரு குழந்தை பிறக்கிறது. அதனால்தான் இந்த உலகத்திலே எல்லா மதங்களுமே ஒளி என்ற வார்த்தையில்தான் அந்த மதங் நூல்களே உருவாகி இருக்கிறது. அதனால்தான் முகமதிய மதமாகட்டும், அடுத்தபடியாக கிரைஸ்துவ மதமாகட்டும், காட் is light என்று தான் சொல்கிறார்கள் கிறிஸ்துவ மதத்திலே. ஆக நம்முடைய இந்து மதத்திலையும் சூரியனைத்தான் நாம் சூரிய கடவுளாகவே வழிபடுகின்றோம். ஆகவே அந்த ஒளிதான் ஒரு மனிதனை ஆஸ்ட்ரல் பாடியாக, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒளி உடம்பு உண்டு. அடுத்ததுதான் இந்த பருவுடல். அந்த ஒளி முதலில் நம்மை தாக்கும். ஆறு மாதம் கழித்து தான் அது நம்முடைய பிசிக்கல் பாடியை அட்டாக் செய்யும். ஆக அந்த ஒளியாகப்பட்டது, அந்த ஒளி உடம்பில் எந்த ஒரு தோஷங்களும் முதலில் ஒளி உடம்பில் தான் படரும். அந்த அதற்காகத்தான் இந்து மதத்திலே அந்த திருஷ்டி சுத்தி போடுதல் என்ற ஒரு வைபவமே நடத்தப்படுகிறது. ஒரு திருமணம் நடந்தாலும், ஒரு நலுங்கு நடந்தாலும், வீட்டிலே ஒரு சுபகாரியம் நடந்தாலும், ஒரு வளைகாப்பு நடந்தாலும், அந்த விழா முடிந்தவுடன் அங்கு வந்திருப்பவர்களுடைய அனைத்து நபர்களுடைய நல்ல எண்ணங்களாக இருக்கலாம், தீய எண்ணங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த விழாவை நடத்தப்பட்ட அந்த பெண்மணி, அந்த விழாவின் நாயகன் யாரோ அவர் மீது அவர்களுடைய கண் பார்வை, திருஷ்டி அனைத்தும் படிந்திருக்கும். அதை முதலில் அவர்கள் ஒளி உடம்பால் சுத்தம் செய்யவில்லை என்றால் அந்த கதிர்வீச்சு அவருடைய பிசிக்கல் பாடியை அட்டாக் செய்து அது வந்து ஆரோக்கிய கேட்டையும் ஏற்படுத்தும். அதே போல் அந்த ஆரோக்கிய கேடு ஏற்பட்டாலே அவர்களுடைய உழைப்பு குறையும். அப்படி உழைப்பு குறைந்தாலே ஐஸ்வர்யமும் குறைந்துவிடும். ஆக இந்த ஒளி ஒவ்வொரு வீட்டின் பெண்மணிக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில்தான் இந்த உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு என்ற புடவையை என்னுடைய இருபத்தைந்து ஆண்டு கால ஜோதிட அனுபவத்தில் நான் உள்ளுணர்ந்து உள் பயணமாக என்னுள்ளே நான் தபோ வலிமையில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டாகும். இந்த உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு புடவையில் ஒன்பது விதமான இயற்கை விஞ்ஞான மெஞ்ஞான தத்துவங்கள் உள்ளடக்கியிருக்கிறது. இதை நான் உங்களுக்கு இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகிறேன். ஒரு நட்சத்திரம் வானத்திலே ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு தொகுப்பாக இருக்கிறது. உதாரணமாக முதல் நட்சத்திரம் Aswini நட்சத்திரமாகும். அந்த Aswini நட்சத்திரத்தின் தொகுப்பு வானமண்டலத்திலே ஒரு குதிரையின் வடிவமாக இருக்கிறது. அடுத்ததாக அந்த நட்சத்திரத்திற்கென்று ஒரு அதிதெய்வம் உண்டு, அதுதான் Aswini தேவர்கள். தேவர்கள் என்றாலே பன்மை வந்துவிட்டதல்லவா, ஒருமை அங்கே இல்லை. அப்படி என்றாலே அது ஒன்றுக்கு மேற்பட்டது, அப்படி என்றால் இருவர். அந்த Aswini தேவர்களை இந்த உங்கள் நட்சத்திர ராசி பட்டுவிலே பல்லுவிலே நடு மையமாக அந்த சுவாமியை அமைத்தது மட்டுமல்லாமல் அதை சுற்றிய ஒரு பீடத்தையும் உருவாக்கியிருக்கிறேன். அதே போல் வானமண்டலத்திலே அந்த Aswini நட்சத்திரம் ஒரு குதிரையின் முக வடிவமாக இருக்கிறது. அந்த முக வடிவத்தை அந்த சுவாமியின் பீடத்திலே வலது இடதுபுறத்திலே பதிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக அந்த Aswini நட்சத்திரத்துடைய விருட்சம், அந்த விருட்சம்தான் அந்த Aswini நட்சத்திரத்தினுடைய முழு டிசைனையும் நெய்யப்பட்டிருக்கிறது. ஆக இப்போதுக்கு நான் உங்களுக்கு மூன்று தத்துவங்களை சொல்லிவிட்டேன். ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தினுடைய வானமண்டல தொகுப்பு, குதிரையின் முகவடிவம், அடுத்தது அதனுடைய தெய்வம், பிறகு அந்த நட்சத்திரத்தினுடைய நிறம். Aswini என்றாலே பல வர்ணம். ஆக பார்டரிலே பல வர்ணம் தரப்பட்டுள்ளது. அந்த Aswini நட்சத்திரம் தாங்கி இருக்கக்கூடிய ராசியோ மேஷ ராசி, அதுவோ இளஞ்சிவப்பு, ஆங்கிலத்திலே சொன்னால் ஆரஞ்சு நிறம் என்று சொல்லலாம். அது மெயின் பாடியில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு அதனுடைய விருட்சம் என்றால் செடி. இப்போது நீங்கள் ஒரு சிவன் கோயிலுக்கு சென்றால் அங்கே விருட்சம் வந்து வில்வமாக இருக்கும். ஒரு விஷ்ணு கோயிலுக்கு சென்றால் அங்கே விருட்சம் துளசியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கும் அந்த கோவிலின் அதிகார தெய்வத்திற்கென்று ஒரு மரம் இருக்கிறது, ஒரு செடி இருக்கிறது. அதைத்தான் விருட்சம் என்று சமஸ்கிருதத்திலே சொல்கிறார்கள். அந்த விருட்சம்தான் அந்த Aswini நட்சத்திர புடவையின் முழு டிசைன்களாக பதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு அந்த Aswini நட்சத்திரம் பஞ்சபூத தத்துவங்களையும் அதற்குள் உள்ளடக்கி இருக்கிறது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதுதான் பஞ்சபூதம். அந்த பஞ்சபூத அடிப்படையில்தான் ஒரு லயத்தோடு இந்த உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு புடவையை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதையால் இதை அணியும் ஒரு குடும்ப பெண்மணிக்கு அந்த பஞ்சபூத தத்துவத்தின் லயம் ஏற்படும். வாழ்க்கையில் லயம் இருந்தாலே எல்லாமே சிறப்பாக நடக்கும். அந்த லயம் கெட்டு போகும்போதுதான் தரித்திரம் வரும், பிணி வரும், நோய் வரும், அஷ்ட தரித்திரங்களும் உங்களை ஆட்டி படைக்கும். ஆக இந்த லயத்தை கொடுப்பதுதான் இந்த அதிர்ஷ்டத்தின் வடிவமான உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு. ஒரு மனிதன் நட்சத்திரத்தோடு பிறக்கிறான். அதனால்தான் இதற்கு வாழ்க்கையின் பாரம்பரியம் என்ற கேப்ஷனை கொடுத்துள்ளேன். இதை தயாரித்தது ஸ்ரீ சகஜோ சில்க்ஸ் என்ற எனது நிறுவனம். சகஜோ என்றால் வாழ்க்கை எதை கொடுத்தாலும் சகஜமாக ஏற்றுக்கொள்வது, அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும். ஷவரிங் வித்தவுட் க்ளவுட்ஸ், இதுதான் சகஜோ என்ற வார்த்தையின் பொருள். நீ எந்த காரியங்களும் செய்யவில்லை, உன் மூலமாக இயற்கை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த பெயரின் தத்துவம். ஆகவே இதுதான் இந்த உங்கள் நட்சத்திர ராசி பட்டு புடவையின் தத்துவமும் விளக்கமும் ஜோதிட சாஸ்திரத்தின் விஞ்ஞான மெய்ஞான உண்மையுமாகும். நன்றி, வணக்கம்.